அன்புள்ள மாணவர்களே, பெற்றோர்களே, நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய படிப்பு ஒரு தொழிற்படிப்பு. பெரும்பாலான மாணவர்களினுடைய மனதிலே, பெற்றோர்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய முதன்மையான படிப்புகளில் ஒன்று. எந்த மாதிரியான படிப்பு அப்படின்னா, மருத்துவம் சார்ந்த படிப்பு, மருத்துவ தொழில் படிப்பு. இப்போ பொதுவாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவங்கள்ட்ட நம்ம கேள்வி கேட்டோம்னா, படித்து முடிச்சுட்டு என்னவாக போக போகிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, பெரும்பாலான மாணவர்கள் சொல்லக்கூடிய பதில், நான் பிஇ முடிச்சுட்டு இன்ஜினியர் ஆகிறேன், அதற்கு முயற்சி எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன், டாக்டர் ஆகி சேவை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கக்கூடிய மாணவர்களுடைய அப்படின்னு மாணவர்களுடைய பதிலாக இருக்கும். ஆனால் பார்த்தோம்னா, டாக்டர் ஆவதற்கு இன்ஜினியர் ஆவதற்கு தேவைப்படக்கூடிய மதிப்பெண்களுக்கான முயற்சியில் இருக்காங்களா அப்படின்னா, பெரும்பாலான மாணவர்கள் அதற்கான முயற்சியில் இருக்கிறதில்ல. அதற்கான தகுதியின் அடிப்படையில் மதிப்பெண் பெறுவதற்கான நிலையிலும் இல்லைனாலும் கூட அவர்களுடைய பதில் என்னவா இருக்குன்னாக்கா, நான் டாக்டர் ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த அளவு இந்த டாக்டர் படிப்பு அப்படின்னு சொல்கிறது மாணவர்கள் இல்லாமல் பெற்றோருடைய மனதிலையும் இது ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு படிப்பு. இப்போ டாக்டர் படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய MBBS சொல்லக்கூடிய இந்த மருத்துவ படிப்பை பற்றி நாம் இன்னைக்கு பேசுகிறதா இருந்தாலும், அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு படிப்பு பல் மருத்துவ படிப்பு. இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய படிப்பு பல் மருத்துவம் சார்ந்த படிப்பு. அதனுடைய முக்கியத்துவங்கள், அந்த படிப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பல் மருத்துவம் அப்படின்னு சொல்கிறது பெரும்பாலான மாணவர்கள் MBBS கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது, MBBSக்கான கட் ஆஃப் இல்லாமல் கவுன்சிலிங்கில் அவங்க அந்த படிப்பிற்கான கட் ஆஃப் கிடைக்காம இருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்து உடனடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் இந்த பல் மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய BDS படிப்பு. சரி, இந்த BDS படிப்பு அப்படின்னு சொல்கிறது பல் மருத்துவ படிப்பு அப்படின்னு சொல்கிறோமே, பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு படிப்பு. இந்த படிப்புக்கு MBBSோட இது குறைந்த படிப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, அது MBBSக்கு அளவு சரி நிகராக இல்லைன்னாலும் கூட நிச்சயமாக ஒரு MBBS படித்த டாக்டர் எந்த அளவு மருத்துவம் சார்ந்த ஒரு விவரங்களை பெற்றிருப்பாரோ அதுக்கு நிகராக பெற்றிருக்கக்கூடிய ஒரு படிப்பு. நிச்சயமாக இது MBBSற்கு குறைந்ததாக இருக்காது, அதற்கு சரியாக நிகராக இருக்கக்கூடிய ஒரு அடுத்த நிலை துணை மருத்துவ படிப்பு. இப்போ இந்த படிப்பு படிக்கிறதுக்கு எந்த மாதிரியான தகுதிகள் வேணும், பல் மருத்துவராக போவதற்கு எப்படி வாய்ப்புகள் இருக்கிறது, என்ன தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பல் மருத்துவத்துக்கும் எம்பிபிஎஸ் படிப்பதற்கு மாணவர்களுக்கு என்ன கட்டாப்போ, உதாரணத்துக்கு பார்த்தோம்னாக்கா 195, 200க்கு 195 கட் ஆஃப் இருக்கக்கூடிய மாணவர்கள், 195க்கு மேலே 96க்கு மேலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இன்றைய காலகட்டங்களில் மெரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் மாணவர்களுக்கு அரசு கல்லூரிகளில் மருத்துவக் கல்லூரிகளில் இடம் கிடைக்கக்கூடிய நிலை. அதற்கு பிறகு சுயநிதி கல்லூரிகளில் மாணவர்கள் இந்த அரசு ஒதுக்கக்கூடிய இடங்களில் எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு உத்தேசமாக 194 நிலைக்குள்ளே இருந்தால் தான், கட்டா மதிப்பெண்கள் 193, 194க்குள்ளே இருந்தால் தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான மருத்துவத்தில் எம்பிபிஎஸ் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ அதற்கு குறைந்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள், உதாரணத்துக்கு 192க்கு கீழே 190, 185 மதிப்பெண்கள் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்த ஆப்ஷனாக உடனடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய அடுத்த மருத்துவ படிப்பு பல் மருத்துவ படிப்பு அப்படின்னு இருக்கு. சரி, இந்த படிப்பில் வாய்ப்புகள் இருக்கா, இந்த படிப்பு முடித்ததுக்கு பிறகு எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நாம் இப்போ பார்க்குறோம். ஆக இந்த படிப்பு படித்தாலும் அடுத்த எம்பிபிஎஸ்ல அடுத்த நிலையில் இருந்தாலும் இதுவும் குறைந்தது 187, 188க்கு உள்ளே இருந்தால்தான் சுயநிதி கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டிலையாவது நம்ம இந்த பல் மருத்துவக் கல்லூரியில் இந்த படிப்புக்கான இடத்தை பிடிக்க முடியும். இப்போ இதில் இருக்கக்கூடிய இன்னும் மற்றொரு குறைபாடு எப்படின்னா, எம்பிபிஎஸ் படிப்பதற்கான கல்லூரிகள் அரசு கல்லூரிகள் அதிகமாக இருக்குது. 17, 18 கல்லூரிகளுக்கு மேலே இருக்குது. இன்னும் ஓரெண்டு கல்லூரிகள் அடுத்த வருடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பல் மருத்துவக் கல்லூரி எடுத்துட்டோம்னாக்கா தமிழகத்தில் ஒரே ஒரு அரசு கல்லூரி தான் இருக்குது. அந்த ஒரு அரசு கல்லூரியில் இருக்கக்கூடிய சீட்டு 85 சீட்டு தான். அந்த 85 சீட்டுக்குள்ளே எம்பிபிஎஸ்ல கிடைக்காத மாணவர்கள் அடுத்து போட்டி போட்டு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அவங்க சுயநிதி கல்லூரிகளில் அரசு ஒதுக்கக்கூடிய இடங்களில் சேருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் அவர்களுடைய கட்டா மதிப்பெண்கள் 185ற்கு மேலே இருந்தால்தான் அல்லது 180க்கு மேலே இருந்தால்தான் மாணவர்களுக்கு அந்த சுயநிதி கல்லூரிகளையும் அரசு ஒதுக்கீட்டில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக இந்த படிப்பு படிக்கிறதுக்கு அதிக முயற்சியோடு அதிக மதிப்பெண்கள் பெற்று இந்த கலந்தாய்வு மூலமாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னோம். சரி, கிடைச்சதுக்கு பிறகு இந்த படிப்பு படித்தா எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ இருக்கக்கூடிய சூழலில் பல் மருத்துவம் அப்படின்னு சொல்கிறது மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறை. பல் மருத்துவம் சார்ந்த விழிப்புணர்வு ரொம்ப வேகமாக வந்துட்டது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலை மிக வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம் பல் மருத்துவத்தில். ஆனால் வெளிநாடுகளில் வளர்ந்த நாடுகளில் இந்த பொது மருத்துவத்துக்கு நிகராக, பொது மருத்துவத்திற்கு மேலாக கூட பல் மருத்துவம் ரொம்ப வேகமாக வளருதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டேன்னா, பல் மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா மருத்துவத்தும், பொது மருத்துவம் சம்மந்தப்பட்ட எல்லா மருத்துவத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த பல் சார்ந்த நோய்களும் பல் சார்ந்த விவரங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா பல் மருத்துவத்துக்கு எந்த அளவு முக்கியத்துவம், அந்த பல்லுக்கு என்ன அளவு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்தியாவிலே எடுத்துட்டோம்னாக்கா, இந்தியாவில் மருத்துவத்துக்கு பொது மருத்துவம் படிப்பதற்கு என்னன்னு எடுத்துட்டோம்னா, பொது மருத்துவத்திற்கு இருக்கக்கூடிய கல்லூரிகள் MBBS படிப்பை சொல்லித்தரக்கூடிய கல்லூரிகள் தான். உடலில் பல்வேறு அவயங்கள் இருந்தாலும், கண் இருந்தாலும் சரி, அது MBBS படிச்சுட்டு தான் மேல் கண் சார்ந்த அந்த ஸ்பெஷல் படிப்பு படிக்க முடியும். அதே மாதிரி இருதயமாக இருந்தாலும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட படிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது போன் சம்பந்தப்பட்ட படிப்பாக இருந்தாலும் சரி, எல்லா படிப்புகளும் எல்லா உறுப்புகளுக்கும் பொது மருத்துவம் படித்து முடிச்சுட்டு தான் அதற்கு மேலே துணை படிப்பாக அல்லது அதற்கு மேலே சிறப்பு படிப்பாக படிக்க முடியும்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எல்லா உறுப்புகளுக்கும் பொது மருத்துவம் சார்ந்த கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. ஆனால் பல்லுக்கு மாத்திரம்தான் தனியாக பிரத்யோகமாக 5 வருடம் சொல்லித்தரக்கூடிய, 4.5 வருடம் 5 வருடம் சொல்லித்தரக்கூடிய ஒரு கல்லூரிகள் இருக்குன்னாக்கா அது மனித உறுப்பில் இருக்கக்கூடிய பல்லுக்கு மாத்திரம்தான். மாணவர்கள் நினைக்கலாம், பல்லை காட்டிலும் இதயம் மிகப்பெரிய முக்கியமான உறுப்பாக இருக்க, சிறுநீரகம் முக்கியமான உறுப்பாக இருக்க, இன்னும் சொல்லப்போனால் மூளை முக்கியமான உறுப்பாக இருக்க, மூளைக்குன்னு தனி மருத்துவக் கல்லூரி இல்லையே, இதயத்துக்குன்னு தனி மருத்துவக் கல்லூரி இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். பல்லுக்கு மாத்திரம்தான் தனி மருத்துவக் கல்லூரி வச்சுருக்காங்கன்னாக்கா அந்த பல்லினுடைய முக்கியத்துவம், பல் சார்ந்து எல்லா வகையான நோய்களினுடைய திறப்பு வாயிலும் அதான் இருக்குது அப்படிங்கிறது கல்வியாளர்களினுடைய ஒரு கூற்று. ஆக எந்த அளவு பல் சார்ந்த நோய்களை குணப்படுத்துவதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இருந்திருந்தால் இந்த பல் மருத்துவத்திற்கு மாத்திரம் தனியாக ஒரு கல்லூரி உருவாக்கி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அது நம்ம நாட்டில் மாத்திரம் கிடையாது, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே தனி வகையான மருத்துவங்களில் இந்த பல்வேறு வகையான உறுப்புகள் இருந்தாலும் அந்தந்த உறுப்புகளுக்குன்னு தனித்தனியாக மருத்துவ கல்லூரிகள் இல்லாமல் பல்லுக்கு மாத்திரம் இந்தியா தவிர எல்லா நாடு, இந்தியா உட்பட எல்லா நாடுகள்லையும் இந்த மாதிரியான கல்லூரிகள் இருக்கு. ஆக பல் மருத்துவத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆக வெளிநாடுகளில் மிக வேகமாக ஒரு 10 வருடத்திற்கு முன்பு அபரிமிதமான வளர்ச்சியோடு இருந்த இந்த துறை இப்போ இந்தியாவிலையும் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் இந்த பல் மருத்துவம் சார்ந்த விழிப்புணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த படிப்பு படிக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் போட்டி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. பல் மருத்துவம் படிப்பதற்கென்று போட்டிகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பல் மருத்துவ கல்லூரிகளும் இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு அரசு கல்லூரி அப்படிங்கிறது போக தனியார் கல்லூரிகள் அப்படின்னு சொல்கிறது கிட்டத்தட்ட 27, 28 கல்லூரி வந்துட்டது.
இந்த கல்லூரிகளில் ஏற்கனவே சொன்னது மாதிரி மாணவர்கள் கவுன்சிலிங் முறையில் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகு எந்த மாதிரியான படிப்புகள், பல் மருத்துவத்தில் பல் சார்ந்த படிப்புகள் மாத்திரம்தான் இருக்கா அப்படின்னாக்கா, ஒரு காலத்தில் அந்த படிப்பில் ஒரு குறுகிய நிலை இருந்தது போக இப்போ இந்த துறையினுடைய வளர்ச்சியினால் பல்வேறு வகையான படிப்புகளை சொல்லித்தர ஆரம்பிச்சிட்டாங்க. பிடிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பு முடித்ததுக்கு பிறகு பட்ட மேற்படிப்பாக மேலே போகும் பொழுது எம்டிஎஸ் அப்படிங்கக்கூடிய நிலை போகும் பொழுது பல்வேறு வகையான படிப்புகள், பல்வேறு வகையான புது புது வகையான படிப்புகள் அந்த பல் மருத்துவம் சார்ந்த படிப்பாகவே உண்டாயிட்டது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னாக்கா, பொதுவாக அந்த பல் மருத்துவக் கல்லூரியில் பிடிஎஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த மாதிரியான சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதில் இருக்கக்கூடிய படிப்புகள் விவரங்கள் எண்டோடான்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். எண்டோடான்டிக்ஸ் அப்படின்னு சொல்லணுன்னாக்கா இந்த பல்லினுடைய உயிர் நாடியே கீழே இருக்கக்கூடிய பல்ப் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது சம்பந்தப்பட்ட விவரங்கள், அந்த உறுப்பினுடைய அமைப்புகள், அது எப்படி பாதிக்கப்படும், பாதிக்கப்பட்டால் எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அடுத்து இருக்கக்கூடிய subject oral medicine and radiology x-ray அப்படிங்கக்கூடிய படிப்பு. Oral medicine and radiology x-ray அப்படின்னாக்கா வாய் மூலமாக பல்லில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் மூலமாக உருவாகக்கூடிய அந்த அந்த கிருமிகளினுடைய தாக்கத்தை தடுப்பதற்கான வழிமுறைகள், அது எக்ஸ்ரே கதிர்கள் மூலமாக அல்ல மற்ற மருத்துவ முறைகள் மூலமாக அந்த பல்களில் உண்டாகக்கூடிய கிருமிகள் சார்ந்த நோய்களை தடுப்பதற்கான ஒரு விவரங்கள் அடங்கிய படிப்புகள். அதுக்கு பிறகு ஓரல் சர்ஜரி அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை படிப்பும் இந்த டிவிஷனில் சொல்லித்தராங்க. அதே மாதிரி ஆர்த்தோடான்டிக்ஸ் சொல்லக்கூடிய படிப்பு அந்த ஒரு பிரிவு அதில் இருக்குது. அதில் பல் அறுவை முகம் சார்ந்த அறுவை சிகிச்சை சீரமைப்பு சம்பந்தப்பட்ட படிப்பு, முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முக அமைப்பு ஒழுங்கின்மையை சரி செய்வதற்கான ஒரு டெக்னாலஜியின் அடிப்படையில் இந்த வகையான டிவிஷன்களும் இப்போ அதிகமாக வளர ஆரம்பிச்சிட்டது. அடுத்து பீரியோடான்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்லை சுற்றி இருக்கக்கூடிய திசுக்களினுடைய அமைப்புகளையும் அதனுடைய செயல்பாடுகளையும் அதை சரி செய்வதற்கு அதில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஒரு படிப்புகள். அதே போல் ப்ராஸ்தோடான்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை பல் வைப்பதற்கான தாக்கங்கள் அதிகமாயிட்டது. அப்போ இந்த மாதிரி இப்போ டயபெட்டிக்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நோய் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு உலக அளவில் மக்கள்கிட்ட ஒரு சாதாரண நோய் மாதிரி வளர ஆரம்பிச்சிட்டது. அப்போ இந்த நோய் பாதிக்கக்கூடிய பல்வேறு வகையான உறுப்புகளில் இந்த பல் ஒன்றா இருக்கிறதுனால இந்த பல்லினுடைய பலம் இழந்தவர்களோ அல்ல பல் விழுந்தவர்களோ இந்த செயற்கை பல் வைக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த செயற்கை பல் சார்ந்த டெக்னாலஜி ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிச்சிட்டது. ஆக இதே மாதிரி ப்ராஸ்தோடான்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை பல் சம்பந்தப்பட்ட படிப்பு, அதே போல் வீடியோடான்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் படிப்பு, குழந்தை பல் சம்பந்தப்பட்ட படிப்பு.
ஆக இந்த மாதிரி படிப்புகளில், இந்த பல் சார்ந்த படிப்புகளில் பல்வேறு வகையான நிலைகள் இருக்கிறதுனால இந்த படிப்பு முடித்ததற்கு பிறகு இந்த துணை பிரிவுகளில் பட்ட மேற்படிப்பு படிக்கும் பொழுது அதிகமான இந்த துறையில் ஏதாவது ஒரு துறையில் எக்ஸ்பர்ட் ஆகுவதற்கு மேற்படிப்புகள் மூலமாக சிறந்தவர்களாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக இந்த டென்டல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பல் மருத்துவம் அப்படிங்கிறது மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு படிப்பு. மாணவர்கள் மருத்துவத்துறையில் விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் மருத்துவத்துறையில் MBBS கிடைக்காத நிலையில் பெரும்பாலான மாணவர்கள் MBBS மருத்துவக்கான இடம் கிடைக்காத பட்சத்தில் அந்த மாணவர்கள் பொறியியல் துறைக்கு போகக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட இந்த பொறியியல் துறையில் அதிகமான போட்டி இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டங்களில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் இந்த பல் மருத்துவத்துறைக்கு உள்ள நுழைந்து பல் மருத்துவம் சார்ந்த படிப்பை படிக்கும் பொழுது நிச்சயமாக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த துறையில் அதிகமான மாணவர்கள் இந்தியாவில் அதிகமானவர்கள் தேவைப்படுறாங்க. இப்போ குறிப்பாக பார்த்தோம்னாக்கா இந்தியாவில் கிட்டத்தட்ட 3000 பேருக்கு ஒரு பல் மருத்துவர் தான் இருக்கிறதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக அதிகமான பல் மருத்துவர்கள் எதிர்காலத்தில் அதிகம் தேவைப்படுற காரணத்தினால வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்கிறது மிக எளிதாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான சூழல் பிற்காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம், எல்லா மருத்துவமனைகள்லையும் கட்டாயமாக பல் மருத்துவரும் இருக்க வேண்டிய ஒரு கால சூழல் வந்துட்டதுனால இங்கே அரசு வேலை அப்படிங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதற்கு சூழல் இல்லாத ஒரு சில மாணவர்கள் கூட தனியாக இந்த மாதிரியான கிளினிக்குகள் வைத்துக்கொண்டு மாணவர்கள் சுயமாக தொழில் தொடங்குவதற்கும் அதிக வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு படிப்பு. குறைந்த நேர காலங்களிலே தன்னுடைய தொழில்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு கால சூழல் இருக்கக்கூடிய படிப்பு. அந்த மாதிரியான இந்த பல் மருத்துவம் சார்ந்த படிப்பை மாணவர்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். ஆக மாணவர்கள் மருத்துவத்துறைக்குள் சென்று இது மாதிரியான படிப்புகளிலே உருவாகி இருக்கக்கூடிய பல்வேறு வகையான புதிய துறைகளுக்குள் அந்த துறைகள் சார்ந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் அந்த துறைகளை பெரிய நிலையில் உருவாக்கும் பொழுது அந்த துறையும் வளரும், நம் நாடும் வளரும். அதன் அடிப்படையிலே இந்த நாடு உலக அளவிலே சிறந்த நாடாக தலை நிமிர்ந்து நிற்கும். ஆக அதிகம் நிபுணர்கள் தேவைப்படக்கூடிய துறைகளிலே மாணவர்கள் கவனம் செலுத்தும் பொழுது நிச்சயமாக வளருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அந்த வகையிலே பல் மருத்துவத்திலும் உங்களுடைய கவனங்களை செலுத்தி இது மாதிரியான படிப்புகளிலே சேர்ந்து சிறந்தவர்களாக வெற்றியாளர்களாக வர வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு மீண்டும் நாளை ஒரு புதிய படிப்போடு சந்திப்போம் என்று மீண்டும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.